அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் 880. உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். பகைவரின் செருக்கை அடக்கும் வாய்ப்பு வந்தபோதும் இகழ்ச்சியால் அதனைச் செய்யாத அரசன் உயிரோடு இருந்தும் பயனில்லை. பகைவரின் செருக்கை அடக்கும் வாய்ப்பு வந்தபோதும் இகழ்ச்சியால் அதனைச் செய்யாத அரசன் உயிரோடு இருந்தும் பயனில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.